யார் ஒருவர் எல்லோரும் அமைதியுடனும் ஆனந்தத்துடனும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதுபோலவே எல்லோருடைய வாழ்க்கையும் இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அதுபோல ஒவ்வொருவரும் நினைத்தால் அவர்களுடைய வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். இதைத்தான் எண்ணம் போல் வாழ்க என்பார்கள். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும், தீயதை நினைத்தால் தீயதே நடக்கும். எனவே நாம் எதை நினைக்க வேண்டும் என்பதை நாம் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். நம் மனதிலே நல்ல விஷயங்களை நினைத்து அது எல்லோருக்கும் சொல்லும் பொழுது, அவர்கள் காதால் கேட்கும் பொழுது அவர்கள் நல்லவர்களாகவே இருப்பார்கள். அவர் மனதிலும் நல்ல எண்ணங்களே தோன்றும். எனவே நாம் எதை நினைக்கிறோமோ அதை நாம் செய்வோம். அதை தான் பாசிட்டிவ் திங்கிங் என்பார்கள். நெகட்டிவ் திங்கிங் நமக்கு வரும், ஆனால் அதை வென்று பாசிட்டிவாக மாற்றக்கூடிய திறமை நம் மனதிலே இருக்கிறது. மனதில் உறுதி வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் வெற்றியாக நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்படுத்தினால் அந்த காரியம் வெற்றியாக முடியும் என்ற எண்ணம் மனதில் உந்துதல் வேண்டும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைய நான் பிரார்த்திக்கப் போவதில்லை, உங்கள் எண்ணம் போல்தான் நடக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். ஐந்தாம் கட்டளை கிராமத்திலிருந்து, தென்காசி மாவட்டத்திலிருந்து தற்பொழுது நான் பேசுகிறேன்.